ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 1, போதனை எண் 633 மற்றும் 634. போதனை நாள் 1/7/1976 வியாழக்கிழமை. ஆகாரம் எடுப்பது போலவும் மலம் விழுங்குவது போலவும் பழக்கமாகி வந்துள்ள சில கர்மாக்கள் தொடரட்டுமே. தானாகவே நின்றால் கவலையும் கூடாது. கான்சன்ட்ரேஷனாக ரிசைட்டேஷன் நடந்தால் உடனே தூக்கம் வருகிறதே. லயம், விக்ஷேபம், கஷாயம், ரசாஸ்வாதம் இவை அனுபூதிக்கு தடை என்பர். அவற்றை முயற்சியால் நீக்குவது அகங்காரம் ஆகாது. பிறப்பிற்கு காரணமான கர்மாக்களே அகங்காரியின் செயல். இவை, அதாவது இந்த முயற்சியால் நீக்குவது என்பது நிவர்த்திக்கு உரியவைகளை. தூங்கி விழுதல் மூடவிருத்தி கூடாது, நீக்க வேண்டும். தூஷ்ணீம் பாவம் என்றால் என்ன? காமாதிகள் நீங்க பெற்றால், அதாவது இன்னது இன்னபடி அனுகூலமாக வேண்டும் என்ற இச்சை நீங்க பெற்றால் வாசனை குறையும். வாசனை குறைந்தால் அகங்கார தடிப்பு குறையும். குறையவே சாட்சி திடமாகும். சாட்சி அதிக சதவீதம் திடமாகி அகங்காரம் க்ஷயித்து மிக குறைந்த சதவீதம் இருப்பதுவே அது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.